ஹலோ குட்டீஸ், இன்னைக்கு நம்ம நிறங்களோட பெயர்களையும் அந்த நிறங்களில் ஒரு சில பொருட்களையும் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிவப்பு நிறம்,
சிவப்பு நிறம். தக்காளி,
தக்காளி சிவப்பு நிறம்.
ஆப்பிள்,
ஆப்பிள் சிவப்பு நிறம்.
ஸ்ட்ராபெரி,
ஸ்ட்ராபெரி சிவப்பு நிறம். இந்த மூணு பொருளும் என்ன நிறம்?
சிவப்பு.
நீல நிறம்.
நீல நிறம். வானம்,
வானம் நீல நிறம்.
திமிங்கலம்,
திமிங்கலம் நீல நிறம்.
நீலப்பழம்,
நீலப்பழம் நீல நிறம். இந்த மூன்று பொருட்களும் என்ன நிறம்?
நீல நிறம்.
மஞ்சள் நிறம்.
மஞ்சள் நிறம். சூரியன்,
சூரியன் மஞ்சள் நிறம்.
மக்காச்சோளம்,
மக்காச்சோளம் மஞ்சள் நிறம்.
மாம்பழம்,
மாம்பழம் மஞ்சள் நிறம். இந்த பொருட்கள் எல்லாம் என்ன நிறம்?
மஞ்சள் நிறம்.
பச்சை நிறம்.
பச்சை நிறம். தவளை,
தவளை பச்சை நிறம்.
வெள்ளரிக்காய்,
வெள்ளரிக்காய் பச்சை நிறம்.
பச்சை கிளி,
பச்சை கிளி பச்சை நிறம். இந்த பொருட்கள் எல்லாம் என்ன நிறம்?
பச்சை நிறம்.
ஆரஞ்சு நிறம்.
ஆரஞ்சு நிறம். பழம்,
ஆரஞ்சு பழம் ஆரஞ்சு நிறம்.
கேரட்டு,
கேரட் ஆரஞ்சு நிறம்.
பரங்கிக்காய்,
பரங்கிக்காய் ஆரஞ்சு நிறம். இந்த பொருட்கள் எல்லாம் என்ன நிறம்?
ஆரஞ்சு நிறம்.
ஊதா நிறம்.
ஊதா நிறம். திராட்சை,
திராட்சை ஊதா நிறம்.
கத்திரிக்காய்,
கத்திரிக்காய் ஊதா நிறம்.
பட்டாம்பூச்சி,
பட்டாம்பூச்சி ஊதா நிறம். இந்த பொருட்கள் எல்லாம் என்ன நிறம்?
ஊதா நிறம்.
வெள்ளை நிறம்.
வெள்ளை நிறம்.
நிலா.
நிலா வெள்ளை நிறம்.
பனிக்கட்டி.
பனிக்கட்டி வெள்ளை நிறம்.
முயல்.
முயல் வெள்ளை நிறம். இந்த பொருட்களெல்லாம் என்ன நிறம்?
வெள்ளை நிறம்.
கருப்பு நிறம்.
கருப்பு நிறம். வௌவால்.
வௌவால் கருப்பு நிறம்.
காகம்.
காகம் கருப்பு நிறம்.
கருஞ்சிறுத்தை.
கருஞ்சிறுத்தை கருப்பு நிறம். இந்த பொருட்கள் எல்லாம் என்ன நிறம்?
கருப்பு நிறம். எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.